இனிய மாலை வணக்கம். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நாளா எங்க பார்த்தாலும் அந்தகன் அந்தகன் ஒலிச்சுக்கிட்டே இருக்கு காதுல. அவர் கண்ணுக்கு தெரியல, ஆனா காதுல ஒலிச்சுக்கிட்டே இருக்கு. அது நம்ம டெக்னீஷியன் சைட்லயும் சரி, cinema சைட்லயும் சரி, பப்ளிக் சைட்லயும் பிரமாதமா ஒலிச்சுக்கிட்டு இருக்கு, பாசிட்டிவா ஒலிச்சிட்டு இருக்கு. அதை கண் எதிர்க்க பார்த்தேன். உண்மையிலேயே பிரசாந்த் அவர்கள் இந்த படத்துல யோகி பாபு சொன்ன மாதிரி லக்கி மேன் தான். நான் இந்த படத்துல லக்கி மேன் ஒரு படத்துல ரிலீஸ் ஆனேன் கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபது இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி. இந்த லக்கி மேனை கண் எதிர்க்க பார்த்தேன். ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு பாசிட்டிவ் வைபோட பார்க்குறாங்க. ஒரு பிரசாந்த்ங்கிற ஒரு கேரக்டரை நடுவில் உண்மையாக சொல்ல இடைவெளி இருந்தது, ஓகே. ஆனால் நீங்கள் எப்போ வருவீங்க எப்போ வருவீங்கன்னு சாதாரணமாக சின்ன பசங்க ட்ரெண்டிங்கில் இப்போ இருக்கிற நைன்டி கிட்ஸ் வரைக்கும் ட்ரெண்டிங்கில் எல்லாருமே பிரசாந்த் சாரை, சார் எங்கள் அம்மா உங்களோட ஃபேன் சார், சார் உங்களோட பாட்டுலாம் பார்த்துருக்கேன் சார், உங்கள் படம் பார்க்கலனாலும் உங்கள் பாட்டுலாம் பார்த்துருக்கேன் சார், பிரமாதமாக இருக்கும் சார். எவ்வளோ பாசிட்டிவாக பேசுகிறாங்கனாக்கா இந்த மனுஷன் cinema வில் ஒரு பொக்கிஷன் சொல்லலாம். வளர்த்த ஓகே வளர்த்த வளர்ப்பு அப்படி அவ்வளோ ஒரு பாசிட்டிவ். யாருக்கிட்டையுமே ஒரு நடிகை இத்தனை வருஷமா இத்தனை ஈட்டு கொடுத்து கூட அந்த ஒரு நடிகன்ற ஒரு திமிரே இல்லாமல் ஒரு நார்மல் ஒரு மனுஷன் எப்படி இருப்பானோ எங்கே போனாலும் ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. ஏன் அவரை பாசிட்டிவாக பார்க்குறாங்க? வளர்த்த வளர்ப்பு அப்பா, அதுக்கேற்ற மாதிரி கூட போட்டிருக்க ஆர்டிஸ்டுங்க என்ன மாதிரி ஆர்டிஸ்ட், யாருக்கிட்டையுமே ஒரு ஒரு அந்த ஒரு நடிகைங்கிற ஒரு திமிரே கிடையாது. கணியனன் எடுத்துக்கோங்க, ஒரு அப்பா ஒரு அண்ணன் அப்பா எப்படி இருப்பாங்களோ அது மாதிரி தான் இருப்பாங்க. அவர் செலக்ட் பண்ணுற ஆளுமே பாசிட்டிவான ஆள் தான் செலக்ட் பண்ணுவார். அதனால இந்த இந்த அந்தகனே ஒரு பாசிட்டிவான ஒரு டீம்னு சொல்லலாம். எவ்வளோ சந்தோஷம் கண் எதிர்க்க பார்த்தேன். நான் மதுரை போனேன், திருச்சி போனேன், நாமக்கல் போனேன், கோயம்புத்தூர் போனேன், எங்கே பார்த்தாலும் அவ்வளோ ரிசீவ், அவ்வளோ மரியாதை. யாருமே கிட்டத்தட்ட சாரி டு சே this, கிட்டத்தட்ட ஒரு ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு எங்களுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் லேட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம்லேருந்து மூவாயிரம் பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. யாரும் ஏன் லேட்டாக வந்தேன்னு கூட கேட்கல. ஏன்னா நடுவில் ஒரு டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டோம். அவ்வளோ பேரும் சாப்பிடாம வெயிட் பண்ணி பிரசாந்தை பார்க்கணும்னு வரும்போது பிரசாந்த் ஆற வாரம் அப்படி கண்ணாங்க. சிம்ரன் நடுவில் வந்தாங்க, இன்னும் வேற லெவலில் கலக்குறாங்க. அது ஒரு பாசிட்டிவான ஒரு பொண்ணு. என்ன பாசிட்டிவ் அப்படியே எப்படி பார்த்தோமோ அந்த ஓ சோனா பெசநகர்ல ஓ சோனா ஓ சோனா சாங் வரும்போது யார் இந்த பொண்ணு அப்படின்னு கேட்டாங்க. அந்த பொண்ணு அப்படியே இருக்குது. அன்னைக்கு பார்த்தேன். You remember that in Besant Nagar is what happen that that how long in Vaali. You remember that day you and Jyothika. இல்லை இல்லை ஐயோ பார்த்தீங்க தமிழ் மேல இருக்கிற அக்கறையை பார்த்தீங்களா? அன்னைக்கு பார்த்த சிம்ரன் அப்படியே இருக்கு. இன்னைக்கும் ஜாலியா அந்த நாங்க போன இடத்துல எல்லாம் ஜாலியா எல்லாரும் கூட பேசிக்கிட்டு, ஸோ வைப் மேல வைப்பு, வைப்பு மேல பிரசாந்த் சார், சிம்ரன், இதோ பிரியா, என்ன சொல்றீங்க? என்ன படத்துல கலக்கு கலக்குன்னு கலக்கி வச்சிருக்காங்க. ஆனா சிம்பிளா உட்காந்துட்டு இருக்காங்க. அது என்னவோ தெரியாதுங்க. தியாகராஜன் சார் பார்த்தோன்னா எல்லாரும் ஒரு பயப்படுவாங்க. வீட்டில் ஒரு பெரிய மனுஷன் உட்காந்தா ஒரு பயப்படுவாங்க உண்மையா. அதாவது ஆர்டிஃபிஷியலா அந்த பின்னாடி போய் திட்ட மாட்டாங்க. உண்மையிலேயே அப்பா எப்படிப்பா இருக்கீங்க, நல்லா இருக்கு, அந்த மாதிரி ஒரு மனுஷன். அதுக்கு தகுதியானவர் தான் தியாகராஜர் அண்ணன்.
எல்லாரும் பார்த்தீங்களா, யாரை பார்த்தாலும் பாருங்க, உண்மையாக ஒரு ஒரு மரியாதை கொடுப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு லுக்லேயே முடிச்சுட்டு வர கதை. அதுக்கேற்ற மாதிரி இப்போ ஒரு லுக்கு போட்டீங்க, அது லுக்காது. இன்டர்நேஷ்னலில் ஃபாரின்ல இருக்க வில்லன் கூட அப்படி பார்க்க மாட்டாங்க. என்ன லுக்கு, அது அமைப்பு, அது மாதிரி ஒரு அமைப்பு. அந்த வெள்ளை தாடியும் வெள்ளை ட்ரெஸ்ஸும் வேற லெவல். அவர் படம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பிரசாந்த் சார் பண்றாலே அவரும் பண்ணிட்டு இருக்கணும் கூடயே. எனக்கு அதான் எனக்கு சந்தோஷமே. டைரக்ஷன் பண்றதோட அவர் ஃபுல்லாக நடிக்கணும் ஒரு ஹீரோவா. இப்போ ட்ரெண்டிங்கில் is capable to do all those. Prashanth ji is okay. அதனால திருப்பி சொல்கிறேன், இந்த அந்தகன் ஒரு பாசிட்டிவான படம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வருது பிரசாந்த் சார். இது வேற லெவலில் ஹிட் ஆகும், டவுட்டே கிடையாது. நான் இந்த ட்ரைலரை பார்க்கல, இப்போ போட்ட ட்ரைலர் அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. லாஸ்ட் லேட்டஸ்ட்டாக இப்போ தான் இந்த ட்ரைலரை பார்க்குறோம். ஐயோ, அந்த படத்தில் இவ்வளோ விஷயம் இருக்கா, நாங்கள் எப்படி நானே படம் பார்க்கணுங்கிற மாதிரி ஒரு ஆசை இருக்குது. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த படம் வேற லெவலில் போகும், டவுட்டே கிடையாது. மீண்டும் மீண்டும் இனிமேல் பிரசாந்த்ஜியோட படம் வந்துக்கிட்டே இருக்கும், டவுட்டே கிடையாது. இந்த டீமுக்கு நான் நன்றி, தியாகராஜன் சாருக்கு, இந்த டீமில் நடித்தவங்களுக்கு, சப்போர்ட் பண்ணுற நீங்கள் எல்லாருக்கும் தலை வணங்குறேன். இந்த படம் ஹிட் ஆகும், no doubt about. Thank you all.